என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
எடப்பாடி பழனிசாமியின் பிஜேபியின் கூட்டணி 2026இல் மண்ணை கவ்வும் என்றும், புதியதாக கட்சி தொடங்கியுள்ளவர்கள் எந்த வழியில் செல்கிறார்கள் என அவர்களுக்கே தெரியாமல் செல்வதாகவும் திண்டுக்கல் லியோனி விமர்சனம் செய்தார். திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் விஜய் ராஜேந்திரன் தலைமையில் திராவிட மாடல் ஆட்சியின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக கழக கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் லியோனி, சிறுபான்மையினர் நலன் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் நாசர், அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடந்த 4 ஆண்டுகளில் செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்து மக்களிடத்தில் எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திண்டுக்கல் லியோனி தெரிவிக்கையில், எடப்பாடி பழனிசாமியின் பிஜேபியின் கூட்டணி 2026இல் மண்ணை கவ்வும் என்றும், புதியதாக கட்சி தொடங்கியுள்ளவர்கள் எந்த வழியில் செல்கிறார்கள் என அவர்களுக்கே தெரியாமல் செல்வதாகும். திமுகவின் தேர்தல் பணி தொடங்குவதற்கு முன்னதாக அவர்கள் எல்லோரும் எங்கே போவார்கள் என்று தெரியாது என்றும், கலைஞர் சொன்ன வசனங்கள் படி நெருப்புடன் போர் தொடுக்க வந்த வெட்டுக்கிளி என்றும், கூட்டத்தை காட்டி நடத்தி வரும் அரசியல் திராவிட முன்னேற்றக் கழக திட்டமிட்ட அரசியலுக்கு முன்னால் எடுபடாது என்றும் அதுவும் காணாமல் போகும் என விமர்சனம் செய்தார். மேலும் 25 ஆண்டுகளாக போராடிய மாபெரும் போராட்டத்துக்கு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் ஓய்வூதியம் திட்டத்தை தமிழக முதல்வர் வழங்கி அவர்களின் குடும்பத்தில் பால் வார்த்ததாகும். பிறந்த குழந்தை முதல் முதியோர் வரை எல்லோருக்கும் எல்லாம் திட்டத்தின் மூலம் தாய் தந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு மாதம் 2000 ரூபாய் வழங்கப்பட்டு வருவதாகும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம், முதியோர்களை பிள்ளைகள் வீட்டிலிருந்து புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு அன்பு சோலை என்ற திட்டம் கொண்டு வந்ததாகும். வருகிற 9ஆம் தேதி 10 லட்சம் மாணவர்களுக்கு AI தொழில்நுட்பத்துடன் லேப்டாப் வழங்கப்பட உள்ளதாகும். மீண்டும் தமிழகத்தில் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பார் என்றும் அதில் எந்த ஒரு மாற்றமில்லை என்று அவர் தெரிவித்தார்.
எடப்பாடி பழனிசாமி பிஜேபியினுடைய கூட்டணி மண்ணை கவ்வ போவது உறுதி. புதிதாக அரசியல் கட்சி தொடங்கியிருப்பவர்கள் எந்த வழியில் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியவில்லை. திமுகவினுடைய தேர்தல் பணிக்கு முன்னால் அவர்களெல்லாம் எங்கே போவார்கள் என்று தெரியாது. கலைஞர் அவர்கள் சொன்ன வசனம் தான், நெருப்போடு போர் தொடுக்க வந்த வெட்டில் பூச்சி. கூட்டத்தை காட்டி அவர்கள் நடத்துகின்ற அந்த அரசியல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திட்டமிட்ட அரசியலின் முன்னால் எடுபடாது, அதுவும் காணாமல் போகும். 25 ஆண்டு காலமாக ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் நடத்திய அந்த மாபெரும் போராட்டத்திற்கு தமிழக முதல்வர் அவர்கள் இன்று மிகப்பெரிய அந்த ஆசிரியர் அரசு ஊழியர்களுடைய குடும்பங்களுக்கு பால் வார்த்திருக்கிறார். பிறந்த குழந்தையிலிருந்து முதியோர் வரை அனைவருக்கும் திட்டத்தை எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறத வழங்கி கொண்டிருப்பது ஸ்டாலின். காரணம், இன்று தாய் தந்தையர் இல்லாத அந்த ஆதரவற்ற அந்த குழந்தைகளுக்கு 2000 ரூபாய் கொடுக்கறதுல இருந்து பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தில் தொடங்கி, அதே மாதிரி உயர்கல்வி முடித்த அந்த மாணவ மாணவியருக்கு தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கு செய்த உதவி, படித்து முடித்த பின் அவர்கள் வேலைக்கு போறதுக்கு நான் முதல் முதல் திட்டம், வயதானவர்கள் வந்து வீட்டுல பிள்ளைகளால புறக்கணிக்கப்பட்டவங்களுக்கு அன்பு சோலைங்கிற ஒரு திட்டம், எதிர்கட்சியில வந்து வகித்து கொண்டிருந்த விமர்சனங்கள் அனைத்துக்கும் இன்னைக்கு முடிவு கொண்டு வந்துட்டாரு. ஓய்வூதியம் தரல தரலன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருந்தாரு, அதையும் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி லேப்டாப் கொடுக்கவில்லை அப்படின்றத சொன்னாரு. 10 லட்சம் லேப்டாப் வந்து வருகிற 9ஆம் தேதி வேர்ல்டு ட்ரேட் சென்டர்ல 10 லட்சம் மாணவர்களுக்கு அது AI தொழில்நுட்பத்துடன் கூடிய அந்த லேப்டாப் கொடுக்க போறாரு. மீண்டும் தமிழகத்துடைய முதல்வரா ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்பார். இதுல எந்த மாறுதலும் கிடையாது. அவரை எதிர்த்து இருந்த ஒரு சில அந்த விஷயங்கள் கூட இன்று தவிடுபொடியாகிவிட்டது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.